உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூர்ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
செஞ்சீங்களா பிள்ளையார? எப்படி செஞ்சீங்க சொல்லுடா. இந்த பிள்ளையார் நீங்களா செஞ்சீங்க?
ஆ
ஆமாம்,
எதுக்காக?
அந்த
நாங்கள் சக்தியாக சொன்னோம்.
ஆ?
எங்களால் முடிஞ்சது இதுதான்.
இல்லை, உங்களால் முடிஞ்சது தானா?
ஆ
நாங்களே சொன்னோம்.
நீங்களே செஞ்சீங்க. அப்புறம் என்ன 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 பிரசாதம் வச்சுங்க?
பிரசாதம் கிசாதம் எல்லாமே வச்சோம். சாம்பார்,
பழம்
லட்டு,
ம் ம்
பழம் அதெல்லாம் வச்சோம். வாழைப்பழம்
கம்பம், கம்பு கம்பு கம்பு,
ம் ஆ சரி. ம்.
அதெல்லாம் வச்சோம். ஆப்பிள் அதெல்லாம் வச்சோம்.
மேங்கோ ஜூஸு, மேங்கோ.
இது எதுக்கு செய்யணும்னு நினச்சிங்க?
ஆ,
ம்.
இனி வினா சக்தின்ட்டு
அப்படியா? இல்லை, இங்கே ரோட்டில் இது மாதிரி வைக்கணும்னு எதுக்கு நினச்சிங்க?
பெருசாக ஆச்சுன்னா வச்சிடலாம், பெருசாக இருந்துச்சுன்னா வச்சிடலான்ட்டு, காசு இருந்தால் வாங்கி வச்சிடலான்ட்டு.
ஆ, பெருசாக இருந்தால் வைக்கலான்னு. வைக்க முடியலன்னு
வைக்க முடியலன்ட்டு ரோட்டில் வச்சோம்.
காசு இல்லை, அது ரோட்டில் வச்சிட்டோம்.
அதுக்காக
அதுக்காக நாங்களே செஞ்சோம்.
சின்னதாக செஞ்சு வச்சோம்.
சின்னதாக செஞ்சு வச்சுங்க. பிள்ளையார பிடிக்குமா?
ஆ,
என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன்.
எட்டாவது, நான் எட்டாவது.
நீ எந்த ஸ்கூலில்?
அத்திப்பேடு.
அத்திப்பட்டி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்லையா? அப்போ பிள்ளையார் சக்திக்காக நீங்கள் ரோட்லேயே எல்லாரும் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுருக்கிறீங்க.
பெரிய ஆயிட்டுனா இங்கே வைப்போம் பெருசு.
பெருசு வைப்பீங்க. பெரிய ஆள் ஆகிட்டா நல்லா படித்தா படிப்பீங்களா?
ஆ
ம். உங்கள் பேர்?
ராஜேஷ்.
உங்கள் பேர் என்ன ஊர் இது?
சித்தார்த். அத்திப்பேட்.
அத்திப்பேட்டு.
வீடு உங்களுக்கு தான் கட்டுறாங்கல்ல?